மீண்டும் போர் பதற்றம், முப்படைகளையும் இறக்கிய இந்தியா, நோட்டம் அறிவிப்பால் கலங்கிய பாகிஸ்தான். பல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம் நாடு பாகிஸ்தானை பதம் பார்த்தது. இதன் அடுத்த கட்டமாக வரும் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை மொத்தம் 12 நாட்கள் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் முப்படைகளையும் களமிறக்கி போர் ஒத்திகை மேற்கொள்ள உள்ளது. இதற்காக நோட்டம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் பயந்து போன பாகிஸ்தான் தனது வான்வெளியை மூடுவதாக அறிவித்துள்ளது. இந்தியாவின் இந்த திடீர் போர் ஒத்திகை நோட்டம் அறிவிப்பின் பின்னணி என்பட பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. பல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் ஏப்ரல் மாதத்தில் நுழைந்து துப்பாக்கியால் சுட்டு அப்பாவிகளை கொன்றனர். அதற்கு பதிலடியாக நம் நாடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடங்கியது. மே 7ஆம் தேதி முதல் மே 10ஆம் தேதி வரை பாகிஸ்தான் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்தியது. இதில் பாகிஸ்தானின் 9 பயங்கரவாத முகாம்கள், இராணுவ தளங்கள், விமானப்படைகள் அழிக்கப்பட்டன. நம் நாடு அடித்த அடியில் பாகிஸ்தான் கதறியபடி நம்மிடம் சரணடைந்தது. போரை நிறுத்தும்படி கெஞ்சியது. இதையடுத்து போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. ஆனாலும் கூட பாகிஸ்தான் திருந்தவில்லை. தொடர்ந்து நம் நாட்டை சீண்டும் வகையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர், அந்த நாட்டின் அமைச்சர்கள் வாய்சவாடல் விடுத்து வருகின்றனர். இதனால் மத்திய அரசும் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை, பாகிஸ்தான் வாலை சுருட்டி கொண்டு இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் மீண்டும் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரித்துள்ளது. இதன்படியான சூழலில்தான் அக்டோபர் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை திரிசூல் பயிற்சியில் ஈடுபடப் போவதாக நம் நாட்டு திடீரென அறிவித்துள்ளது. திரிசூல் என்பது ஒரே நேரத்தில் இராணுவம், விமானப்படை, கடற்படை என 3 படைகளும் சேர்ந்து போர் பயிற்சி ஒத்திகை செய்யும் நிகழ்வாகும். இந்த சமயத்தில் பாதுகாப்பு படையின் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பரிசோதிக்கப்படும். நம் நாட்டில் அவ்வப்போது இத்தகைய போர் ஒத்திகை நடப்பது வழக்கம்தான். ஆனால் இந்த ஒத்திகை நம் நாடு தேர்வு செய்த இடம்தான் மிகவும் முக்கியமானது. அதாவது சர் கிரீக் என்ற இடத்தில் இந்த ஒத்திகை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ளது. சர் கிரீக் என்பது ஒரு சதுப்பு நிலப்பகுதி. இந்த நம் நாட்டின் குஜராத் கட்ச் மற்றும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்துக்கு இடையே அமைந்துள்ளது. புரியும்படி கூற வேண்டும் என்றால் குஜராத்தின் ரன் ஆஃப் கட்ச் மற்றும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தை பிரிக்கும் இடமாக உள்ளது. இந்த இடம் சர்ச்சைக்குரிய இடமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த இடம் தொடர்பாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பஞ்சாயத்து உள்ளது. இதையொட்டிய பகுதிகளில்தான் போர் ஒத்திகையை நம் நாடு அறிவித்துள்ளது.